அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிட இந்த எண்கணிதத்தை பற்றி ஆய்வு செய்து சொல்லி கொண்டு வருகின்றேன். தமிழுக்கு 240 எழுத்து. அந்த 240 எழுத்துக்கும் உண்டான எண்கணிதத்தை பற்றி நான் சொல்லுகின்றேன். 240 எழுத்துக்கும் தனித்தனி எண்கணிதம் கொடுக்கப்பட்டு அவை வார்த்தை அடிப்படையில் உறுதி செய்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். பிரபஞ்சம் அனைத்து உள்ளங்களையும் கனவு காணுகின்றது. அவரவர் செய்யும் வேலைக்கு கனவு காட்டுகின்றது. எவர் அநியாயம் செய்கின்றாரோ அவர்களுக்கு கனவு உறங்கும். நம்மை செய்யும் உள்ளங்களுக்கு கனவுகள் அவரவர் வழிபடும் செய்யும் வேலைகளால் நல்ல கனவுகள் பிரபஞ்சம் காட்டி தருகிறது. பிரபஞ்சம் அனைத்து உள்ளங்களில் வாழ்கிறது. நம்புறவர் நம்பாதவர் அனைத்தையுமே உற்று நோக்கி பார்க்கிறது. உலகத்து எந்த மூலைக்கு சென்றாலும் பிரபஞ்சத்துக்கு தெரியாமல் இருக்காது. நாம் என்ன செய்ய நினைக்கின்றோமோ அதற்கு வழிகாட்டி வருகிறது. நல்லது கெட்டது இரண்டும் எல்லாம் அவனே துணை செய்கிறான். எல்லாம் அவன் செயல். பிரபஞ்சத்தின் வேலையில்தான் நீ வாழ்கிறாய். எல்லாம் அவனே துணை. வார்த்தை அடிப்படையில் தமிழ் ஜோதிடம் சொல்லப்பட்டு வருகின்றேன். தமிழுக்கு 240 எழுத்து. அந்த 240 எழுத்துக்கும் தனித்தனி எழுகிறது கொடுக்கப்பட்டு அவை வார்த்தை அடிப்படையை உறுதி செய்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஜாதக பலன் எப்படி எழுதப்பட்டது, விஞ்ஞானங்கள் எப்படி நடந்து கொண்டு இருக்கிறது, எப்படி விஞ்ஞானத்தை கண்டுபிடிக்கப்பட்டு வருகிறார்களா, அனைத்தையுமே இந்த எண்கணித ஜோதிடம் மூலமாக நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஆனாலும் இந்த எண்கணிதம் நான் உருவாக்கப்பட்டது தனிப்பட்ட முறையில், இது தனிப்பட்ட கருத்துக்களால் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் அனைத்து ஜீவராசியிலும் பிறந்தாலும் பிரபஞ்சமே நமக்கு வழிகாட்டுகின்றது, பிரபஞ்சமே நமக்கு கனவுகள் தருகிறது என்பதுதான் நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஆனாலும் வார்த்தை அடிப்படை ஜாதக பலன், வார்த்தை அடிப்படை ஜாதக பலன் ஒவ்வொரு வார்த்தைக்கும் எண்கணிதம் விதி எண்கள் விதி என்ன சொல்லப்பட்டு வருகின்றேன். அழகு, அழகு என்ற சொல்லுக்கு மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 7 1 6 3 இதெல்லாம் கூட்டாக்கா 10. அதனுடைய விதி என்பது 1. அழகு என்பது நடைகளை தரும். அழகு என்பது நடைகளை தரும். அதுதான் அழகு. அழகு இல்லை என்றால் மனிதன் நடக்கவே முடியாது. ஆனாலும் அட்டைகள் சில ஊர்வனங்கள்லாம் இருக்குது. அதுக்கு அழகுன்னு ஒரு பொருள் இருந்திருந்தால் கண்டிப்பாக அது நடக்கும். ஆனால் அதனுடைய அழகுக்கு அது ஊர்ந்து தான் செல்ல வேண்டும் என்பது அடிப்படை. அழகு என்ற சொல்லுக்கு தான் விதி எண் 1. அதுதான் ஒன்றாம் இடத்து பலன், லக்ன பலன், ராசி பலன் என்று சொல்லப்படுகிறது. மசமசவுக்கு 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கள் 1 3 1 3 இதெல்லாம் கூட்டாக்க 6. அதனுடைய விதி என்பது 6 தான். அப்போ வந்து மச மச அதோடைய விதி என்கிறது 6. அழகுக்கு வந்து 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்ணிதம் 1 6 3 இதெல்லாம் கூட்டாக்க 10. அதோடைய விதி என்பது 1. அப்போ அழகு என்பது நடைகளை தரும், அழகு என்பது சாதன பொருள்களை தரும். ஆனால் மகிமை என்று சொல்கிறார்களே, என்ன அது மகிமை? மகிமை என்ற பொருள் தான். ஒருத்தர் நல்லா அழகாக இருந்துட்டாக்கா, நல்ல உடை மேனிகள், நல்ல உடைகள் கட்டி கொண்டு வந்தால் அவர்கள் அழகாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பொருள் வந்து பொருளாதாரம் தான். அப்போ அழகு என்பது தான் மகிமை. அழகு என்று சொல்லில்தான் எல்லாமே பிறக்கிறது. சரி, அடுத்ததாக நவரத்தனம். நவரத்தனத்துக்கு வந்து 6 எழுத்துக்கள். அந்த 6 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 8 5 3 4 9 7 இதெல்லாம் கூட்டாக 36. அதனுடைய விதி என்பது 9. அப்போ வந்து நவரத்தனம், நவரத்தனத்துடைய விதியில் 9 நவரத்தன கற்கள் அனைத்தையுமே இது காட்டுகிறது. இந்த எண்கணித ஜோதிடம் அனைத்தையும் நவரத்தன கற்களுக்கும் 9 கிரகத்துக்கும் அது சொந்தம். நவரத்தன கற்களை உணராத கிரகமே இல்லை. கிரகங்கள் நவரத்தனத்தை உணராமல் இருக்காது. அப்போ வந்து 9 கிரகத்தும் இந்த நவரத்தன கற்களுக்கு மகிமை தருகிறது, உற்சாகத்தை தருகிறது, ஞானத்தை தருகிறது. மகிமை எந்த அளவுக்கு நவரத்தன கற்கள் அழகாக இருக்கிறதோ அதுபோல சந்திரன் போல நல்லா மினுமினுன்னு இருக்கும், நல்லா அழகாக ஜோதியாக இருக்கும். அதான் நவரத்தனம். ஒவ்வொரு கற்களும் அழகு ஜோதியாக இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த நவரத்தன கற்களை அவர்கள் போட்டால் நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் அவரவர் ராசி அவர் விதியின் பிரகாரம் நவரத்தன கற்கள் போட்டாலே நல்ல ஒரு செழிப்பாக இருப்பார்கள் என்பதை இந்த எண்ணிடம் மூலமாக அறிவுறுத்தப்பட்டு வருகின்றேன், சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஆனால் நவரத்தன கற்கள் 9. அப்போ நவரத்தனம் என்றால் 9ஐ குறிக்கிறது. 9 கிரகமும் 9 கிரகத்தையும் இந்த நவரத்தன கற்கள் உணர்கின்றது. அப்போது நம்ம உடம்புல உள்ள அத்தனை உறுப்புகளையும் நவரத்தன கற்களால் உணரப்பட்டு வருகிறது. கிரகங்கள் நவரத்தன கற்களை உணரப்பட்டு வருகிறது. நவரத்தன கற்களை உடம்புல போட்டாக்கா அது அவை அனைத்து உறுப்புகளையும் அதை நினைவூட்டி அதுக்கு பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது என்பதால் நவரத்தன கற்கள் 9 வகையானது. அந்த 9 வகையைத்தான் நவரத்தன கற்கள் விதியின் 9ஆக சொல்லப்பட்டு வருகிறது. அது திரிகோண ராசியாக வருகிறது. அடுத்ததாக காட்டம். காட்டம் என்ற வேகம்தான். அப்போ காட்டத்துக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 8 2 5 7 எல்லாம் கூட்டாக 22. அதோடைய விதி என்பது 4. காட்டம் என்ற கோபம்தான். ஒருத்தன் வந்து காட்டமாக பேசலாம் அப்படின்னாக்கா அவன் கோபத்தில் இருக்கிறான்னு அர்த்தம். காட்டம்னா கோபம்தான். காட்டம்னா வெறித்தனம் தான். காட்டம் அப்படியே துள்ளி குதிக்கிறது தான் காட்டம். காட்டம் என்பது கோபம், கோபத்தை குறிக்கிறது. அதோடைய விதி என்பது 4. முக்காடு. முக்காடு என்பது முக்காட்டுக்கு 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 3 7 8 7 எல்லாம் கூட்டாக 25. அதனுடைய விதி என்பது 7. அப்போது முக்காட்டுக்கு வந்து விதி எண் 7. முக்காடுனா வெயில் அடித்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி முக்காடு போட்டு போகிறது, அதுதான் முக்காடு. முக்காட்டோட விதி எண் 7. ஏழாம் எழுத்து பலனாக வருகின்றது முக்காடு. ஆகையால் வந்து அடுத்ததாக வந்து பூஜை. பூஜைக்கு வந்து 2 எழுத்துக்கள். அந்த 2 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 9 7 இதெல்லாம் கூட்டாக 16. அதனுடைய விதி என்பது 7. அப்போ பூஜை. பூஜை என்றால் இரும்புக்குத்தான் செய்கிறது. நம்ம கூட பூஜை பண்ணிக்கிறோம். 32 பட்டை 16 பட்டை அப்படின்னு சொல்லிலாம் நம்ம உடம்புல வந்து பூசிக்கொள்கிறோம். அது தர்த்தம். அவையில் மூதாதிகளுக்கு வந்து தாய் தந்தை இருந்தாலோ தாத்தாமார்கள் இருந்தாலோ பட்டை போட்டுக்கிறோம். அதான் பூஜை. பூஜை என்றாலே பூஜை என்பது இரும்பு பொருளுக்கு தான் பூஜை. அதான் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை என்று சொல்லப்பட்டு வருது. பொதுவாக பூஜை என்பது இரும்பு பொருளுக்கு தான், மனுஷனுக்கு இல்லை. செத்தவனுக்கு பூசுறது தான் அது ஒரு பூஜை தான். அதனால் வந்து பூஜை என்றாலே இரும்புக்கு தான் செய்கிறது, நமக்கு கிடையாது. நம்ம நெத்தியில் வந்து பூசுறோம்னா அது ஒரு அழுக்கு தான் உண்மையிலேயே. நம்மளுடைய நினைவுகளை அதை மாற்றுது. என்ன செய்யுது? நம்ம மதத்தின் பிரகாரம் நம்ம நடந்தாகணும் இல்லையா? ஆனால் நமக்கு வந்து அது ஐதீகம். ஆனாலும் வந்து பூஜை என்பது 2 எழுத்துக்கள். அந்த 2 எழுத்துக்கும் என் விதியின் 7ஆக 7 ஏழாம் எழுத்து பலன் வருகின்றது. அப்போ பூஜை. பூஜை என்பதும் இரும்புக்குத்தான் சொல்லப்பட்டு வருகிறது. ஆகையால் இந்த அடுத்ததாக வந்து தவறுதற்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 7 5 1 7 1 இதெல்லாம் கூட்டாக 21. அதனுடைய விதி என்பது 3. அப்போ தவறுதல் என்பது கீழே விழக்கூடிய பொருளை தான் குறிக்கும். தவறுதல்னா கடையில் சத்தம் கேட்கும். அடுத்த வீட்டுக்காரங்க பக்கத்தில் நிற்கிறாங்க, டக்குன்னு என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அது தவறுதல். அது தவறுடைய விதி எண் 3. கீழே விழும் பொருள். அதுக்கு பேர் வந்து கீழே விழும் பொருளாகிறது. அடுத்ததாக வந்து இருப்பு. இருப்புக்கு 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 2 5 6 2 இதெல்லாம் கூட்டாக்கா 15. அதோடைய விதி என்பது 6. இருப்பு. இருப்பு என்றாலே அதான் சேமிக்கிற பொருளாகவும் இருக்கும். சேவட்டைக்கு ஆட்டு மாட்டுக்கு புல் அதெல்லாம் இருக்கும். இருப்பு என்பது லக்கணத்திலிருந்து அந்தந்த மாதம் மேஷ நாளைக ரிஷ நாளைய மக்கா அப்போ வந்து சித்திரை வைகாசி அப்பப்போ எந்தெந்த தேதிக்கு யாரா எப்படி எப்படி பிறக்கின்றார்களோ ஒவ்வொரு தேதிக்கும் இருப்பு காட்டப்பட்டு வருகிறது. அந்த இருப்பு மூலமாக தான் அவங்க பிறந்த நாழிகை வரை லக்கணம் எடுக்கிறது. அப்போ ஒருத்தன் வந்து 10 மணிக்கு பிறக்கிறான் அப்படின்னாக்கா சித்திரை மாதம். அப்போ நாளே மேஷ நாளே கால் அப்படின்னாக்கா இன்றைக்கி வந்து அன்றைக்கி தேதி வந்து 15 தேதி. அப்போ அதில் வந்து மேஷ நாளைகன்னா ஒரு 2.5 இடத்துல சுமாராக சொல்கிறான். அந்த 2.5க்கு வந்து மேஷ நாளைக ரிஷ நாளைக மிதுன லக்கணத்தை குறிக்கிறது. அது போல தான் இருப்பு. அதிலிருந்து ஒரு எடுத்துக்காட்டுவதாக இருப்பு. அந்த இருப்போட விதி எண் 6. அடுத்ததாக வந்து மோது. மோதுக்கு வந்து 2 எழுத்து. அந்த 2 எழுத்துக்கு உண்டான எண்ணிதம் 6 9 இளவு கூட்டாக 15. அதோடைய விதி என்கிறது 6. மோது என்ற கடலை செல்ல வந்து சில மோதுகள் இறங்கும், அதுக்கு பேர் தான் மோது. மோது என்ன பிஞ்சுகளை குறிக்கும், வேர்களை குறிக்கும். மோது என்றால் வேறு. கடலை செடிக்கு கடலை செடி வந்து போட்டாக்க பூ பூத்து அது டக்குன்னு வேர் இறங்கும், வேறாகத்தான் இறங்கும். இறங்கும் போது டக்குன்னு அது ஒரு கடைசியில் அந்த நுனியில் ஒரு பிஞ்சு வரும். அதுக்கு தான் மோது, பிஞ்சு என்று அர்த்தமாகிறது. அதுக்கு தான் பேர் மோது. மோது என்ற கடலை செடிக்கு தான் மோதுன்னு சொல்லுவாங்க. அப்போ மோதுங்கிற வார்த்தை இன்னொரு வார்த்தைக்கும் போகிறது. அதெல்லாம் நிறையா இருக்குது, சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய. நான் போகிறது 10 நிமிஷம் தான். அந்த 10 நிமிஷத்தில் என்ன சீக்கிரமாக தான் சொல்ல முடியும் நான். அடுத்ததாக வந்து பாலியல். பாலியலுக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிதம் 7 5 2 1. இதெல்லாம் கூட்டாக 15. அதோடைய விதிங்கிறது 6. பாலியல், பாலியலுடைய விதியின் 6. பாலியல்னா அதான் பாலியல் வன்முறை, பாலியல் பலாத்காரம்லாம் சொல்கிறாங்களா, அதுதான் பாலியல்னா கெட்டது தான். அது கெட்டது. அது அந்த விரைசானமாக இருப்பதால் அந்த பாலியல் வந்து கரெக்டாக காட்டுது. விரைசானம் காம கொடூரன் பாலியல் என்பவர் காம கொடூரன் என்று சொல்லக்கூடியது. பலாத்காரமாக விருப்பம் இல்லாதவர்களை வந்து வலுக்கட்டாயப்படுத்தி செய்வது, இதெல்லாம் வந்து பாலியல் பலாத்காரம். இந்த எண்கிறது வந்து நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். தமிழுக்கு 240 எழுத்து. அந்த 240 எழுத்துக்கு உண்டான எண்கிதம் 240 எழுத்துக்கும் தனித்தனி எண்கள் கொடுக்கப்பட்டு அவை வார்த்தை அடிப்படையில் ஜாதகம் சொல்லி கொண்டு வருகின்றேன். வார்த்தை அடிப்படையில் தான் ஜாதக பலன் கணிக்கப்பட்டு சொல்லப்பட்டது என்பதெல்லாம் இந்த எண்கிதம் மூலம் நான் நிரூபித்து வருகின்றேன். இது காலத்தின் கட்டாயம். நன்றி, வணக்கம்.